என் அன்பு செல்வங்களிடம் போகின்றேன் அப்படின்னு விஜய் சேதுபதி செல் சொல்லிட்டு வெளியில் சொல்லிட்டு உள்ளே வராரு. ஆனால் வெளியில் இருக்க மக்கள் உள்ளே இருக்கிறவங்கள ஏதாவது தப்பு தப்பாக சொன்னால் கூட அதை கூட காதில் வாங்கிக்கிறது கிடையாது. போய் நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி நிஜமாலுமே உள்ளே இருக்கவங்கள தன் அன்புக்குரியவர்களாகவே நினச்சி தான் உள்ளே வராரு. அது முதல்ல அவர் நிறைய பேசுவார், மற்றவங்க பேசுகிறத பேச விட மாட்டார். அவருடைய பேச்சு தான் அவ்வளோ நிறைய நல்லா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் பேசுகிறதே கிடையாது, எல்லாரையும் பேச விட்டு பார்க்குறாரு. இதுவும் நல்லா இருக்குது. இதில் இவன் முதல்ல அருண் பேசும்போது ரொம்ப நல்லா பேசினான். அவன் அவன் வைஸ் பிரசி பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது சௌந்தர்யா பண்ண அட்டகாசத்தெல்லாம் அவன் சொல்ல சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. சௌந்தர்யாவுடைய அந்த அலட்சியமான போக்கு அவங்க அவனால் அது கூட ஒரு வார்த்தை கூட யாருமே ஒரு கடுமையான ஒரு கேவலமான வார்த்தை யூஸ் பண்ணாமல் அப்படி பேசுகிறாங்க. இந்த தடவை பிக் பாஸில் அவ்வளோ நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின் பேசுனதும் நல்லா இருந்துச்சு. இதில் இவ்வளோ இவ்வளோ வெளியில் அனுப்புனது ரொம்ப அழுதுச்சுங்க அந்த பொண்ணு. யார் அது, அந்த பொண்ணு பேர் என்னது?